வணக்கம் நண்பர்களே, இஸ்ரேல் பாலஸ்தீன் அப்டேட் அண்மை செய்திகள் என்னென்னு பார்ப்போம். நிறைய அண்மை செய்திகள் வந்திருக்கு. அந்த செய்திகளில் குறிப்பாக சில முக்கியமான செய்திகள்லாம் இருக்குது. டொனால்ட் ட்ரம்ப் வந்து இஸ்ரேலின் உள்கையை பற்றி ஏற்கனவே கொடுத்த ஒரு பேட்டியை பற்றின ஒரு வீடியோ வந்திருக்கு. உணவுப் பொருட்களை எப்படியெல்லாம் தடை செய்கிறாங்கன்றது வந்திருக்கு. ஓரின சேர்க்கையாளர்களுக்கு இஸ்ரேல் வந்து ஆதரவு கொடுக்க போகிறேன்னு சொல்லியிருக்கு. அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய செய்திகள்லாம் என்ன அப்படிங்கிறது தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத Voice சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் 1ல் 10 பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார், பணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோன்னு தான் சொல்கிறோம். இல்லை சார், புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார், அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க. முதல்ல பார்த்தோம்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து நம்ம கேள்விப்பட்டோம். அதாவது ஈரானில் கசாம் சொலைமானி அப்படின்னு ஒரு ஜெனரல் வந்து 2020 இறந்து போயிட்டார். அவரோட சமாதி இருந்தது, அந்த நினைவிடம். அந்த நினைவிடத்திற்கு அஞ்சலி செலுத்த வந்த மக்கள் மத்தியில் ஹியூமன் பாம் அப்படின்னு சொல்லி மனித வெடிகுண்டு தாக்குதல் நடத்த முயற்சி செஞ்சாங்க. அந்த தாக்குதலில் பல பேர் செத்து போனாங்க. ஒரு கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேலே இறந்து போனாங்க அப்படின்ற செய்தியெல்லாம் நம்ம ஏற்கனவே ஒரு தடவை பார்த்தோம். இப்போ நான் போடுற இந்த காணொலியை பாருங்கள்.
When we took out Soleimani, you know, Israel was supposed to do it with us. 2 days before the takeout, they said, we can't do it. We can't do it. I said, what? We can't do it. Then I had a certain general who's great. I said, so, General, do we do it ourselves? He said, we can, sir. It's up to you. I said, we'll do it. But Israel was a part of it. You know, Bibi was a big part of it.
பார்த்துட்டிங்களா? இந்த காணொலியில் டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு, இஸ்ரேல் வந்து இந்த ஜனாதிபதி இந்த ஜெனரலை, அதாவது அந்த ஈரானை சேர்ந்த இராணுவ தளபதியை கொல்றதுக்கு முழு திட்டமும் தீட்டியது அவர்கள்தான். அப்படி தான் 2020 அவர் கொல்லப்பட்டார். ஆனால் அதற்கு கைப்பாவையாக அமெரிக்கா மாறிவிட்டது. அமெரிக்காவின் திட்டமே அது கிடையாது அப்படின்றத அவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். அப்போது அடுத்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு இராணுவ தளபதியை கொல்லணுன்ற பிளானோட இவங்க இங்கேருந்து சுற்றுறாங்கன்னா இவர்களின் நோக்கம் என்னவா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அதாவது தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளில் ஏதாவது ஒரு குழப்பத்தை உருவாக்கிக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுல தான் இவங்க இந்த இஸ்ரேல் குரூப் வந்து தெளிவாக இருக்கிறாங்க. ஈரான் தனி நாடு, இஸ்ரேல் தனி நாடு. பாலஸ்தீனம் விட்டுருப்பா, பாலஸ்தீன பிரச்சனைக்கே இப்போ நம்ம வர வேண்டாம், அப்புறமா வருவோம். பாலஸ்தீன பிரச்சனையில் hamas அதெல்லாம் சொன்னோம்னா அதெல்லாம் தீவிரவாத அமைப்பு, ஓகே. உன் பார்வையில் சொல்ல போனாலே தீவிரவாத அமைப்புனே வச்சுப்போம் ஒரு பேச்சுக்கு. ஈரான் என்ன பண்ணுச்சு? அந்த நாட்டு தளபதியை நீ கொல்ல வேண்டிய அவசியம் என்ன? யோசிக்கணுமா இல்லையா? நீ உன்னோட நாட்டு பிரச்சனையை விட்டுட்டு தேவையில்லாமல் அமெரிக்காவை கூட கூப்பிட்டு நீ வந்து அவனை அடி அப்படின்னு சொல்லணும்னா உனக்கு கொழுப்பு இருந்ததுன்னு அர்த்தம். அதாவது அந்த பகுதியில் இஸ்லாமியர்களை துடைத்து எறிய வேண்டும் அப்படின்னு பல காலமாக ஒரு திட்டத்தோடு நீ இயங்கிக் கொண்டிருக்கிறாய் அப்படின்றது தானே விஷயமே. அதாவது நிறைய பேருக்கு தெரியல, இஸ்ரேலோட கேம் பிளான் என்னன்றதே புரியல. இஸ்ரேலோட கேம் பிளான் என்னன்னா, முதல் கட்டமாக அமெரிக்காவின் துணையோடு இந்த மத்திய கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளையும் தங்கள் வசமாக மாற்றிக்கொள்ள வேண்டும்ன்றது தான் அவங்களோட ஃபஸ்ட்டு எய்மே. அவங்களோட எய்ம் என்ன சொல்கிறாங்க, ஆப்கானிஸ்தான் வர எனக்கு வேணுன்றான், லெபனான்லாம் எனக்கு வேணுன்றான், ஈஜிப்ட் எனக்கு வேணுன்றான். எல்லா நாடுகளுமே அந்த நாடுகளில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை பூரா அழித்து ஒழித்து விட்டு அந்த நாடுகளை பூரா முழுமையாக இஸ்ரேலாக மாற்ற வேண்டும் அப்படின்றது தான் இவர்களின் நோக்கமாக இருக்குது. கேட்டால் எங்களுக்கு கடவுள் அன்றைக்கே கொடுத்துட்டாரு அன்றைக்கே கொடுத்துட்டாருன்னு பொய் சொல்லிட்டு தெரியாது. கடவுள் கொடுத்தாரு கொடுத்தாருன்னு சொன்னால் உனக்கு டேவிட் சாலமன் காலத்தை தவிர, அதுவும் உன்னுடைய திருட்டு புத்தகமாகிய அந்த தோராவிலிருந்து தான் நம்மளும் சொல்கிறோம், அந்த திருட்டு புத்தகமாகிய தோரால கூட டேவிட் சாலமன் காலத்தில் கூட இப்போ இருக்கிற இஸ்ரேல் பகுதி கூட உங்ககிட்ட முழுசாக இருந்ததில்லை. அதுவே வந்து அதுக்கப்புறம் சாலமனுக்கு பின்னாடி இஸ்ரேல் ஜுதேயான்னு ரெண்டாவது உடஞ்சிருச்சு அப்படின்றது உள்ள செய்திகளெல்லாம் நம்ம பார்க்குறோம். பின்னாடி நெபுகத்நேசார் காலத்துல இருந்தும் சரி, அதன் பிறகு அந்த அதுக்கு முன்னாடி அதன் பிறகு வந்த கிரேக்கர்கள் காலத்தில், அதன் பிறகு வந்த இவர்கள் அது என்ன ரோமாபுரி காலத்தில், எல்லா காலத்திலும் நீங்கள் அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருந்த அடிமை கூட்டம் இன்னைக்கு ஒத்த உலகத்தையே தன்னோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும்னு பிளான் பண்ணுறாங்கன்னா அதோட ஒரு கட்டம் தான் வந்து பக்கத்து நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தளபதியை போய் கொல்றது. சரி, இது ஒரு பக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த புகைப்படங்களை பாருங்க. காசா பகுதிக்கு யூஎன் ரவா அப்படின்னு சொல்லுவோமே, UNRWA, அங்கே அவர்களின் மூலமாக ட்ரக்கில் வந்து உணவுப் பொருட்களும் நிவாரணப் பொருட்களும் வந்துகிட்டு இருக்கு. இந்த நிவாரணப் பொருட்களும் உணவுப் பொருட்கள் வரக்கூடிய வண்டிகளை பூரா ஏவுகணை கொண்டு தாக்கியிருக்காங்க. அதாவது தாக்கப்பட்டவர்கள் யார்? ஐநா சபையில் வேலை செய்பவர்கள். அதுதான் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய செய்தி. ஐநா சபையில் வேலை செய்யக்கூடியவர்களை தாக்கி கொன்று இருக்கிறார்கள். கேட்டால் அதில் வேறு சொல்லிட்டாங்க, 10 பேர் 12 பேர் வந்து hamas கூட சேர்ந்து அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதலுக்கு அவங்க தான் காரணம் அப்படின்ட்டாங்க. யார்? ஐநா சபையின் அந்த ரிலீஃப் ஒர்க்குக்காக வந்த ஆட்கள் தான் வந்து அக்டோபர் 7 தாக்குதலை நடத்தியவர்கள்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. இவங்களை மாதிரி அயோக்கியனாக உலகத்திலே பார்க்க முடியாது. உணவுப் பொருள்களும் எய்டும் வருது. அந்த எய்டு வரக்கூடிய வண்டியை தாக்குறாங்க. இப்போ இந்த புகைப்படத்தை பாருங்கள், ஒரே டென்ட்டாக இருக்குல்ல. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரடியாக இருக்கக்கூடிய அந்த காசா பகுதியில் இருக்கக்கூடிய எல்லை பகுதிகள் இருக்குது பார்த்தீங்களா? எல்லை பகுதிகள் முழுக்க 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 இவர்கள் போய் நேராக டென்ட் போட்டு உட்காந்துட்டாங்க. இஸ்ரேல்காரனுங்க உட்காந்துக்கிட்டு எதுக்குன்னா, உணவுப் பொருள்கள் வந்துச்சு இல்லை நிவாரணப் பொருள்கள் வந்ததுன்னா அதை பூரா அடித்து உடைக்கணும், அவங்களை அந்த உள்ளே வர விடாமல் பண்ணணும் அப்படின்றதுக்காக உள்ள வேலையை தான் இவர்கள் செய்திருக்கிறார்கள். இன்னொரு காணொலி இருக்குது, அந்த காணொலியை போட முடியாது, போட்டால் கண்டிப்பாக யூடியூப் தடை செய்துவிடும். அந்த அல்ஷிஃபா மருத்துவமனை மாதிரியே இன்னொரு மருத்துவமனை ஒன்று இருக்குது ரவா பக்கத்தில். அந்த மருத்துவமனையில் தண்ணி கிடைக்கல, சரியா, குடிக்க தண்ணி கிடைக்கலன்னு ஒரு சிறுமி 14 வயது குழந்தை எப்படியாவது போய் தண்ணியாவது குடிச்சிட்டு வந்துடுவோம் அப்படின்னு எங்கேயாவது வெளியே கிடைக்குதான்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியே வந்திருக்கு. வந்தால் ஸ்னைப்பர் வச்சு சுட்டிருக்காங்கங்க. அந்த பொண்ணு ஒரு 14 வயது குழந்தை, அது என்ன தீவிரவாதியா இல்லை அது என்ன குண்டு வைக்க போதா? குடிக்க தண்ணி கிடைக்கல ஆஸ்பத்திரிக்குள்ளே அப்படின்னு சொல்லி வெளியே எங்கேயாவது போய், ஏற்கனவே பார்த்தோம் அவங்க குடிக்கிற தண்ணிலாம் எங்கேருந்து குடிக்கிறாங்கன்னு. அது ரோட்டில் சாக்கடை மாதிரி ஓடிட்டு இருக்குது, பைப் லைன் உடஞ்சி அந்த தண்ணியை எடுத்து அதை வடிகட்டி குடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுபோல் இந்த அது மாதிரியாவது குடிச்சிடலாமேன்னு சொல்லி அந்த பெண் குழந்தைய அங்கே போயிருக்கு. போன பெண் குழந்தைய இவன் பெரிய வீரம் மாதிரி ஸ்னைப்பர் வச்சு சுட்டிருக்காங்க. நீ ஸ்னைப்பர் வச்சு hamas மேலே சுடுறா தைரியம் இருந்தா? அதுதானே நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். அப்பாவி பொதுமக்கள், குழந்தைங்க, ஒரு 14 வயது பெண் குழந்தை, 9th standard படிக்கும். இப்போ நம்ம ஊரில் இருந்தால் 9th standard படிக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை தண்ணி கிடைக்கலன்னு ஆஸ்பத்திரியிலேருந்து வெளியே வந்து எங்கேயாவது போய் குடிப்போம் அப்படின்னு. அது ஏன் தனியாக போச்சு அப்படின்னு கேட்கலாம். அந்த பிள்ளைக்கெல்லாம் அப்பா அம்மா எல்லாம் செத்து போயிருப்பாங்க ஏற்கனவே. வேறு ஏதாவது ஒரு தாக்குதலில் ஏதாவது பில்டிங் இடிஞ்சு விழுந்ததில் செத்து போயிருப்பாங்க. அது ஏற்கனவே அப்பா அம்மா இல்லாமல் அங்கே தனியாக இருக்குது, குடிக்க தண்ணி கிடைக்காம வெளியே வந்தால் சுட்டு கொல்றாங்க. இவங்களெல்லாம் எந்த லிஸ்ட்டில் சேர்க்கறது? இவங்களெல்லாம் மனுஷன் லிஸ்ட்லேயே சேர்க்க முடியாது. அதுதான் முக்கியமான செய்தி. சரி, இதை தாண்டி இந்த ஓரின சேர்க்கையாளர்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க? ஓரின சேர்க்கையாளர்களில் இஸ்ரேலில் இருந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. என்ன அறிவிப்புனா, இந்த LGBTQ அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, லெஸ்பியன், பைசெக்ஷுவல், எல்ஜியா ஜீனா கே, பீனா பைசெக்ஷுவல், டிரான்செக்ஷுவல், அப்படி இந்த LGBTQ அப்படின்ற சொல்லக்கூடிய கம்யூனிட்டி இருக்க அவர்கள் வந்து தஞ்சமடைவதாக இஸ்ரேலுக்கு வந்தால் நாங்கள் அசைலம் கொடுக்குறோம், அகதிகள் ஸ்டேட்டஸ் கொடுத்து உங்களை எங்கள் நாட்டில் சேர்த்துக்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. யார்? பாலஸ்தீனத்தை சேர்ந்தவர்களே. அங்கேயே வந்து உள்ள பிரிவினையை உருவாக்குறாங்களாம். ஏன்னா இந்த கிறிஸ்தவ மதத்திலும் சரி, இஸ்லாமிய மதத்திலும் சரி, இந்த LGBTQ என்பது வந்து ஒரு தவறாக பார்க்கப்படுகிறது மதத்தின் அடிப்படையில். நம்மளை பொறுத்தவரை அதை பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அவன் அவன் சௌரியம். அவன் யார் கூட இருந்தால் நமக்கு என்ன, இல்லை ஒரு பொண்ணு வந்து இன்னொரு பொண்ணு கூட இருந்தால் என்ன, ஒரு பையன் ஒரு பையன் கூட இருந்தால் என்ன, இல்லை ஒருத்தன் பொண்ணு கூட பையன் கூட சேர்ந்து இருந்தால் என்ன, அதை பற்றிலாம் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அவங்கவுங்க செக்ஸ் என்பது ஒரு பர்சனல் விஷயம், ஒருத்தரோட பர்சனல் சாய்ஸு, அவ்வளோதான். அந்த சாய்ஸ்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இங்கே இவன் இஸ்ரேல் என்ன பண்ணுறான் பாருங்க, பாலஸ்தீனத்தை சேர்ந்த LGBTQ கம்யூனிட்டியாக இருந்தீங்கன்னா நீங்கள் வாங்க, நாங்கள் உங்களுக்கு அசைலம் கொடுக்குறோம் அப்படின்னு அறிவிப்பு கொடுக்குறாங்க. ஏன்னா ஏற்கனவே இவர்கள் வந்து சொல்கிறதே வந்து இந்த LGBTQ கம்யூனிட்டிக்கு பின்புலமாக இருந்து அதற்கு பல சப்போர்ட்டை செய்கிறது வந்து அவர்கள் தான் செய்கிறாங்க. ஏதோ நல்ல எண்ணத்துலலாம் இல்லை. இப்போது நம்ம தமிழ்நாட்டில் வந்து திருநங்கையர் திருநம்பியர்னு அவங்களுக்கெல்லாம் வேறு பேர் கொடுக்குறோம். அது வந்து அவங்க வந்து எல்ஜியில் வரமாட்டாங்க, டிரான்செக்ஷுவலில் வருவாங்க. அவங்களுக்கு தனியாக வாரியம்லாம் அமைத்து நலத்திட்டங்கள்லாம் செய்யணும்னு சொல்கிறோம்னா அவர்கள் சமுதாயத்தால் ஒடுக்கப்படுகிறார்கள், ஒதுக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை உருவாக்கி தரணுன்ற எண்ணத்தில் நம்ம அந்த வேலையெல்லாம் பண்ணுறோம். இவங்க பண்ணுறது எதுக்காக அப்படின்னு சொன்னால், இந்த மொத்த உலகமும் லெஸ்பியனாகவும் கேவாகவும் மாறிடுச்சுன்னா நல்லது அப்படின்றது அவங்களோட ஆசை. இது எப்படின்னா, கொக்கு தலையில் வெண்ணெயை வச்சு பிடிக்கிற மாதிரின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, அதாவது கொக்கு நின்றுட்டு இருக்குமா, நம்ம போய் பிடிக்க போனால் கொக்கு பார்த்துட்டு பறந்து போயிடும். அதனால் கொக்கு தலை மேலே கொஞ்சம் வெண்ணெயை வச்சிட்டோம்னா அந்த வெயிலில் உருகி கொக்கோட கண்ணை மறைச்சிரும். அப்போ நம்ம கிட்ட போனால் கொக்குக்கு நம்ம வர்றது தெரியாது, அதை பிடிச்சிடலான்ற மாதிரி ஒரு பழமொழி இருக்கு. அதே போல் இவர்கள் வந்து பின்புலத்திலிருந்து இதை ப்ரொமோட் பண்ணுறாங்க. எதுக்கு? எல்லாரும் லெஸ்பியனாகவும் கேவாகவும் மாறிட்டாங்கன்னா, அதாவது பெண்கள்லாம் பெண்கள் கூட தான் நான் செக்ஸ் வச்சுப்பேன், ஆண்கள்லாம் ஆண்கள் கூட தான் செக்ஸ் வச்சுப்பேன்னு மாறிட்டாங்கன்னா என்ன ஆகும்? உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற எல்லா இனங்களும் அடுத்த தலைமுறை குழந்தையே பெற்றுக்க முடியாமல் அப்படியே அவங்கெல்லாம் செத்து போயிடுவாங்க.
சரியா? இப்போது ஒரு நாட்டில் 1,00,000 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கிங்களேன், 50,000 ஆண்கள், 50,000 பெண்கள். அதில் வந்து ஒரு 50,000 பேர் வந்து லெஸ்பியனாகவும் கேவாகவும் மாறிட்டாங்கன்னா அடுத்த தலைமுறையில் பிறக்கக்கூடிய குழந்தை எத்தனை பிறக்கும்? மிச்சம் இருக்க 50,000 ஜோடிக்கு ஆளுக்கு ஒரு குழந்தை பிறந்தா 25,000 பேர் தான் இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்? மொதல் ஜென்ரேஷன் செத்து முடியும் போது அடுத்த ஜென்ரேஷனில் 25,000 பேர் தான் இருப்பாங்க. அதுலேயும் பாதி பேரை லெஸ்பியன் கேவாக மாற்றிட்டா என்ன ஆகும்? மிச்சம் அதுக்கு அடுத்த தலைமுறையில் வெறும் 12,000. இப்படியே குறைஞ்சி குறைஞ்சி மொத்தமாக மக்களின் ஜனத்தொகை ஒழிஞ்சிரும், மற்ற மக்கள்லாம் போயிடுவாங்க. நம்ம இஸ்ரேலியர்கள் யூதர்கள் மட்டும் நம்ம உலகம் பூரா இருக்கலாம் அப்படின்னு ஏற்கனவே ஒரு கேம்பெயின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரியா? கேம்பெயின் பண்ணுறது இல்லாமல் இப்போ என்ன பண்ணுறாங்க, பாலஸ்தீன மக்கள்லேயே நீங்கள் லெஸ்பியனாவோ கேவாவோ இருந்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு வாங்க, நாங்கள் உங்களுக்கு அசைலம் தரோம் அப்படின்னு அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. பண்ணுறது பூரா அயோக்கியத்தனமான வேலைகள், பண்ணுறது பூரா பேக்டோர் வேலைகள், எதுவுமே நேர்மையான வேலையும் கிடையாது, நேர்மையான வீரத்தோடு சண்டையும் போடுறது கிடையாது. இருக்கிற அநியாயத்தையும் அட்டூழியத்தையும் பண்ணிக்கிட்டு 14 வயது குழந்தையெல்லாம் ஸ்னைப்பர் வச்சு சுட்டுக் கொள்கிற அளவுக்கு மனம் கடினப்பட்டு போன மிருகங்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் இந்த இஸ்ரேலியர்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். எழுத்தாளர் Krishnavelin நூல்களை தமிழ்நூல் மன்றம் வெப்சைட் மூலமும் வாங்கலாம், Whatsapp மூலமும் வாங்கலாம். இரண்டுக்குமான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. நன்றி.